4 கிளாவருக்கு அவ்வளோ மரியாதை உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. 4 clover is everything in our life. என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அதை எழுதி அந்த கார்டுக்கு பின்னால் வச்சிருங்க. குரு சரணம். இந்த உலக மக்கள், இதை பார்த்துட்டு இருக்க அழகான அறிவான என் செல்லங்கள், அது மட்டுமல்ல என் உயிரில் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று யோகங்களையும் பெற்று 100 ஆண்டுகள் வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ ஒரு முக்கியமான முக்கியமான விஷயம் நான் சொல்ல போகிறேன். நமக்கு சாதாரணமாக தெரியாத ஒரு ஒன்று, யாருக்கு தெரியாத ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அதுக்கு பேர் என்னென்னா 4 கிளாவர் அப்படின்னு ஒரு செடி. 4 கிளாவர்ங்கிற செடி. இந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நான் இப்போ உங்கள்கிட்ட 3 கிளாவர் காட்டுறேன். இது என் வீட்டில் இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட 3 கிளாவர் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த 3 கிளாவர் இந்த செடி இந்த மாதிரி இருக்கும். ஒரு கிளாவர் மாதிரி 1 2 கிளாவர் சீட்டு பார்த்துருக்கீங்களா? அதான் 3 4 இந்த மாதிரி இருக்கும். இந்த 4 கிளாவர் அப்படியே வந்து யார் வீட்லையாவது இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு மகா பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ இதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய யோகம். 3 கிளாவர் கிடைக்கிறதே கஷ்டம். அது தானாக முளைச்சிக்கும், நம்ம விதையெல்லாம் போட்டு முளைக்கிறது இல்லை, தன்னாலேயே இது வர்றது. இந்த 4 கிளாவர் அதனுடைய கதை என்ன, அதனுடைய கதை என்ன அப்படின்னா, ஆதாம் ஏவாள் 2 பேர் இருந்தப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, கடவுளுடைய வார்த்தைக்கு மீறி ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்றாங்க. உடனே கடவுள் வந்து வெளியே போ அப்படின்றார். போகிற உடனே போகிறப்ப இவன் என்ன பண்ணுற, ஆதாம் வந்து இந்த 4 கிளாவர் எடுத்து ஒரு செடியை அங்கே இருந்ததை மட்டும் இந்த 4 கிளாவர் பூ செடியை மட்டும் எடுத்துட்டு போனாங்களாம், தன்னுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. புரிஞ்சுதா? இதுக்கு பேரு ஷாம்ராக் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேரு ஷாம்ராக்னு சொல்றாங்க. எங்கேயாவது ஷாம்ராக்னு கேட்டு அது கிடச்சுன்னா கூட நீங்க வாங்கி அதை வச்சு பண்ணலாம், ஷாம்ராக். சரி, இதில் நிறையா வந்து பலன் எதுல இருக்குன்னா இந்த 4 கிளாவர்ல இருக்கு. இப்போ 4 கிளாவர்ல என்ன இருக்குது, 4 எதழ் இருக்கும் இல்லையா? இப்போ இதில் 3 இருக்கிறதுக்கு மாதிரி 4 எதழ் இருக்கு. இந்த 4 எதழ்னுடைய முக்கியமானது என்னன்னா, ஒரு எதழ் நம்பிக்கை, இன்னொரு எதழ் வந்து அதிர்ஷ்டம், இன்னொரு எதழ் வந்து அன்பு, இன்னொரு எதழ் வந்து தைரியம். ஸோ நம்பிக்கை, அதிர்ஷ்டம், அன்பு, தைரியம் 4 இருந்தா ஒரு மனுஷன் ஏன் முன்னேற மாட்டான்? சூப்பரா முன்னேறலாம். இதுக்கு என்ன இருக்குன்னா நம்பர் இருக்குது. இது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் நிறைய புழங்குறதுக்கு, அதுக்கப்புறம் தைரியம் வரத்துக்கு, அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை என்ன நடக்கணும்னாலும் இது ரொம்ப அவசியம். ஏன்னா எல்லாமே அந்த எல்லா நம்பிக்கை, அதிர்ஷ்டம், அன்பு, தைரியத்தில் முடிஞ்சு போகுதுல, எல்லாமே அது முடிஞ்சு போகுது. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை வந்து ஒரு சிம்பிளாக போட்டுக்கிறாங்க எல்லாரும். இது வெளிநாட்டில் மட்டும்தான் வந்து எல்லாரும் இதை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம நாடுகளில் இது தெரியாமையே போயிடுச்சு. நான் வந்து நிறைய இப்போ ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறதுல இந்த 4 கிளாவரை கண்டுபிடிச்சேன். இதுக்கு இந்த ஒரு தாலிஸ்மான் அப்படிங்கிறாங்க. தாலிஸ்மான்ங்கிறது ஒரு தாயத்து மாதிரி இல்லை, புரிஞ்சுத்துக்கலாம் கண்ணுங்களா? இதை நீங்கள் சின்னதாக வரைஞ்சு கூட வீட்டில் அழகாக கலர் பண்ணி ஒரு பேப்பர் வச்சு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இதெல்லாமே எனர்ஜி நெஸ்டில் கிடைக்க போகுது. இது எல்லாமே எனர்ஜி நெஸ்டில் 4 கிளாவரை நான் பவர் பண்ணியே கொடுக்க போகிறேன். 4 கிளாவருக்கு நம்பர் இருக்குது, 817219738, அதாவது 817219738. இந்த நம்பர் அதுக்கு உண்டான நம்பராக கண்டுபிடிச்சிருக்கு. புரிஞ்சுதா? அது மட்டுமல்ல, இதை வந்து எப்படியெல்லாம் பவர் பண்ணலாம் அப்படின்னா, அதை வந்து நீங்கள் ஒரு சும்மா ஒரு மெழுகுவர்த்தியை வச்சு, நீங்கள் எந்த மெழுகுவர்த்தி எந்த காரியத்துக்கும் உங்களுக்கு தெரியும் கலர்ஸ், அந்த கலர் மெழுகுவர்த்தியை யூஸ் பண்ணி நீங்கள் ஊதுபத்தி முக்கியமாக சாண்டல் அல்லது ரோஸ் தான் வைக்கணும். 4 கிளாவருக்கு அவ்வளோ மரியாதை உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. 4 clover is everything in our life, everything. ஏட்டா நான் உடனே செஞ்சு போட்டுக்கிறேன்னா பார்த்துக்கோங்க. அஃப்கோர்ஸ் இந்த கயிறு வந்து இன்டர்நெட்ல ஏதோ சொல்லி வாங்கியிருக்காங்க, அது இப்போ it's not available. It's very good இது லுக்கு. அப்புறம் இதாச்சு. 3 கிளாவர் வீட்டில் இருந்துச்சுன்னா 2 புக்கு கடியில் வச்சு அதை நல்லா பாடம் பண்ணி நீங்கள் பத்திரமா அதில் என்ன வேணுமோ அதை எழுதி ஒரு பேப்பரோட சேர்த்து வச்சு பாடம் பண்ணிடுங்க. 3 கிளாவர், 3 கிளாவர் நான் இந்த ஒரு இலையை கூட விட மாட்டோம். நாங்கள் ரொம்ப பந்தோஸ்தாக வச்சுப்போம் 3 கிளாவரை. ஏன்னா எனக்கு அது தெய்வக்குட்டி மாதிரி அது எங்களுக்கு. புரிஞ்சா கண்ணுங்களா? ஸோ இந்த 4 கிளாவர், 3 கிளாவர் என்ன சொன்ன ஷாம்ராக். இது வந்து ஷாம்ராக். இதுக்கு வந்து என்ன இருக்குது, இந்த டாலிஸ்மான் இருக்கு. இதுக்கு இன்னும் நான் பவரை கொடுக்குறேன். எப்படி கொடுக்குறேன் அப்படின்னா, இதுக்கு வந்து அபண்டன்ஷியா தான் நமக்கு ஏஞ்சல். இதுக்கு அபண்டன்ஷியா நம்ம எங்ககிட்ட இருக்குது, அபண்டன்ஷியா எனர்ஜினஸ்ல. இப்ப sweet chestnut, gentian, gorse, beech. Sweet chestnut, gentian, gorse, beech. இது வந்து எனர்ஜி நெஸ்ட்ல அவைலபிள். இப்போ நீங்க 4 கிளாவரை வாங்குறீங்க. 4 கிளாவர் ஈவன் சும்மா பிக்சர் பண்ணி அதை வந்து உங்களுக்கு லேமினேட் பண்ணி கொடுத்தாலே அது உங்களுக்கு பவர். அதே நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். உங்கள் பேக்கெட்லேயோ உங்கள் பர்ஸ்லையோ உங்கள் மணி வைக்கிற இடத்துல வச்சிங்கனாலே போதும், சூப்பர் பவர். நம்ம தங்கத்துலையும் காப்பர் வாயிலும் அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. புரிஞ்சா கண்ணுங்களா? அது வேற விஷயம். ஆனால் இது ரொம்ப ஈஸி. இது உங்களுக்கு எப்போ யார் கேட்டாலும் உடனே ஆர்டர் போட்டாலும் கொடுத்துருவாங்க. இந்த இதை நான் சத்தியம் பண்ணி சொல்றேன் கண்ணுங்களா, சூப்பர் பவரான ஒரு ஐட்டம். புரிஞ்சுதா? இது என்ன பண்றீங்கன்னா, என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அதை எழுதி அந்த கார்டுக்கு பின்னால வச்சிருங்க. என்ன காரியம், எதுல நம்பிக்கை, அதிர்ஷ்டம், அன்பு, தைரியம். புரிஞ்சிச்சுங்களா? இந்த இதுக்கு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து அடுத்தது ஷாம்ராக் 3 இது வரப்போகுது. அப்ப 3 இது வரப்ப ஷாம்ராக், ஷாம்ராக், I want this. அதே தான் நம்பிக்கை, அதிர்ஷ்டம், அன்பு, தைரியம் எல்லாம் இதுலயும் கிடைக்கும். புரிஞ்சா கண்ணுங்களா? I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய் டீச்சருங்களா.